மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை கடலூரில் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த பகுதியில் உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இந்த ஆட்சியில் அதையெல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்த பிறகு பசுமை வீடுகள் ஏழைகள் தேடி குடிசையை தேடி தட்டி கொடுக்கப்படும் அதிமுக ஆட்சி. அம்மா இருக்கும் போது தானே புயல் வந்தது, கடுமையா சேதம். சாதாரண குடிசையில் வாழ்கின்ற மக்கள்லாம் குடிசையெல்லாம் காத்து தூக்கிட்டு போயிட்டுது. அம்மா பார்த்தாங்க, கடலூர் மாவட்டம் குடிசையில்லா மாவட்டமாக உருவாக்கப்படும் என்று அறிவித்து ஆயிரம் கோடி கொடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வீடுகள் ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட குடிசையில்லா மாவட்டமாக உருவாக்கப்படும் என்று அறிவித்து ஆயிரம் கோடி கொடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வீடுகள் ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஏழைகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறார்களோ, மக்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறார்களோ அப்பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசாங்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் இருந்தது என்பதை நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறார், நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். எங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்த? இருபத்தெட்டு மாசம் நாங்க போராடணும். தேர்தல் நேரத்தில் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பேன் என்று உறுதிமொழி கொடுத்து பெண்கள் ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்தீங்க. ஏன் நிறைவேற்றல? இருபத்தெட்டு மாசம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் ஸ்டாலினை வற்புறுத்தி கேட்டுக்கிட்டேன். எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பேசுகின்ற பொழுதெல்லாம் பெண்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து ஏன் இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கல, கொடுத்தப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற நாங்கள் பேசணும். அதிமுக பொதுக்கூட்டத்தில் முழுவதும் பேசணும், பத்திரிகையில வெளிப்படுத்தணும், ஊடகத்தில் வெளிப்படுத்தணும், அறிக்கை வெளியாக அறிக்கை வாயிலாக வெளிப்படுத்தணும். கொடுக்கவே இல்லை. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கல, கொடுத்தப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற நாங்கள் பேசணும்.
இருபத்தெட்டு மாதம் கழிச்சு
அதிமுக பொதுக்கூட்டத்தில் முழுவதும் பேசணும், பத்திரிகையில வெளிப்படுத்தணும், ஊடகத்தில் வெளிப்படுத்தணும், அறிக்கை வெளியாக அறிக்கை வாயிலாக வெளிப்படுத்தணும். கொடுக்கவே இல்லை. இருபத்தெட்டு மாதம் கழிச்சு தொடர்ந்து பேசுன காரணத்தினால ஏதாவது பெண்கள் இடத்திலிருந்து எதிர்ப்பு வந்து விடுமோ என்று அஞ்சி அப்புறம் தான் கொடுத்தான். பெண்களுக்கு இறக்கப்பட்டு கொடுக்கல, நாங்க வற்புறுத்ததுனாலதான் உங்களுக்கு இருபத்தெட்டு மாசம் கழிச்சு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்ல, இப்போ சொல்றார் விட்டு போனவர்களுக்கு விதியை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்கிறாரு? திமுக மக்களிடத்துல செல்வாக்கு இழந்துட்டாரு.
அடுத்த ஆண்டு இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது. இந்த எட்டு மாசத்துக்கு பணத்தை கொடுத்து இந்த முப்பது லட்சம் குடும்பத்தில் இருக்கிற வாக்குகளை பெற்று திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், கொள்ளையடிக்க வேணும். இப்படி ஏமாற்று வேலை செஞ்சு ஐம்பத்தி ரெண்டு மாதம் கழித்து இப்பொழுது முப்பது லட்சம் பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, இது நியாயமா? இது மக்களை ஏமாற்றுவது இல்லையா? மக்களுக்கு இறக்கப்பட்டு கொடுக்கல, மக்கள் நன்றாக அந்த குடும்ப தலைவி குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கல. அடுத்த ஆண்டு வருகின்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ஓட்டுகளை பெறுவதற்காக கவர்ச்சிகரமா அறிவிப்பு கொடுத்து தந்திரமா உங்களுடைய ஓட்டுகளை பெற இருக்கிறாங்க. உஷாரா இருங்க. அது மட்டும் இல்ல, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர். இந்த ஆயிரம் ரூபாய் கூட அரசாங்கத்தில் வருவாய் அதிகரிச்சு கொடுக்கல, கடன் வாங்கி தான் கொடுக்கிறார். இந்த கடனை எப்படி கட்டுறது? யாரு? உங்க மேலதான் வந்து சுமக்கும். நீங்க தான் அந்த வரி போட்டு அந்த வரியின் மூலமாக அந்த கடனை திருப்பி செலுத்த வேணும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் வருவதற்கு முன்பாக எழுபத்தி மூணு ஆண்டு காலம் எல்லா அரசாங்கம் நடந்தது. காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மீண்டும் திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மாறி மாறி ஆட்சி செய்தவர்கள். எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு. அதிலிருந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு இந்த நாலு வருஷத்துல கடன் வாங்கினது நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கார். நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாருங்க. இந்த ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ள ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதாக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல கடன் வாங்கி இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம். கடன் வாங்குவதில் இதுக்காக கூட ஆட்சி கொடுத்தாங்க. ஏப்பா இதுக்காக ஆட்சி கொடுத்தாங்க. பிறக்கிற குழந்தைக்கு முதலானது ஒன்றரை லட்சம் கடன். குழந்தை பிறக்கும் போதே கடனோடு தான் பிறக்குது. இப்படி கடன் மேல் கடன் வாங்கி மக்கள் மீது வரி சுமத்தி தான் இந்த கடனை திருப்பி அடைக்க முடியும். கடன் கொடுக்கணும் சாதாரண கடன் கொடுப்பது கிடையாது. உலக வங்கி பல்வேறு நாடுகள் இருந்து கடனை வாங்கி திட்டங்களை செயல்படுத்துறோம். அதற்கு வட்டி கட்ட வேணும், வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த வேணும். எப்படி பண்ண முடியும்? ஏற்கனவே அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கடன். இப்போ அஞ்சு வருஷம் நிறைவு பெறுகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளவு? கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி என்று கருதுறேன். இப்படி கடன் மேல் கடன் வாங்கி நாட்டு மக்களை கடனிலே தத்தளிக்க விட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். இது தேவையா? தேவைங்களா? இப்போ இந்த கடலூர் நகரத்தில் இதுக்கெல்லாம் வரி போட்டார். வீட்டுக்கு நூறு சதவீத வரி. ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டினா இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். இங்க இருக்கிற கடைக்கு திமுக அண்ணா திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கடை வரி இருந்தா நூற்றி எண்பது சதவீதம் உயர்த்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேணும். கரண்ட் பில்லு, கரண்டை தொட்டா தான் ஷாக் அடிக்கும். கரண்ட் பில்லை கேட்டாவே ஷாக் அடிக்குது திமுக ஆட்சியில். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கரண்ட் பில் உயர்ந்துட்டது. வருஷம் வருஷம் அஞ்சு சதவீதம் கரண்ட் சார்ஜ் உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து ரெண்டு வருஷமா கரண்ட் சார்ஜை பத்து சதவீதம் உயர்த்திட்டீங்க. இப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திட்டு இருக்கிறீங்க. குடிநீர் வரி போதாததுக்கு குப்பை வரியும் போட்டார். குப்பைக்கு கூட வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த அரசாங்கம் வேணுங்களா? மக்களை துன்பப்படுத்துகின்ற அரசாங்கம் தேவையா? அப்புறம் தேர்தல் நேரத்தில் சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா கிராமப்புறத்தில் இருக்கிற நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி எண்பது நாளாக உயர்த்தப்படும், அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் சொன்னாங்க. இப்போ ஏற்கனவே நூறு நாள் வேலை செய்து வந்த அந்த தொழிலாளர்களுக்கு நாட்களை குறைக்கப்பட்டு ஐம்பது நாட்கள் ஆக்கிட்டார். நூறு நாள் கிடைத்திட்டு வந்த அந்த வேலை இப்போ ஐம்பது நாள் தான் கிடைக்குது. இதுதான் திமுக. சொன்னதை செய்யவே மாட்டாங்க. மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதிலே விஞ்ஞான மூளை படைத்த ஒரே கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர். இன்னொன்னு சொல்றாரு, திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்துட்டாங்க. தினம் தினம் வருவார், அப்படி கோட் சூட் போட்டு வருவார், அப்படியே பத்திரிகையில் வரும், ஊடகத்தில் வரும், ஒரு பேரை வைப்பாரு, அதோட முடிஞ்சு போச்சு. ஒரு திட்டத்தை அறிவிப்பார், அதுக்கு ஒரு குழு போட்டுருவார். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கார். ஐம்பத்தி ரெண்டு திட்டத்தை அறிவிச்சு ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டு அந்த குழு போட்டா அதோட முடிஞ்சு போச்சு. இப்படி அவல ஆட்சி செய்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி, குளம், குட்டை அனைத்து பகுதியிலும் தூர் வாரப்பட்டது. முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த ஏரி, குளம், குட்டையில அள்ளுகின்ற வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்திட்டது. ஒன்று ஏரி ஆழமா ஆழப்படுத்தப்பட்டது. மற்றொன்று விவசாயியுடைய நிலம் பண்படுத்தப்பட்டு விளைச்சல் அதிகமாக கிடைச்சது. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தோம், அதையும் கைவிட்டுட்டாங்க. ஏன்னா மழை காலத்தில் பெய்கின்ற நீர் சேமித்து வைக்கணும், அப்பதான் விவசாய செழிக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும். இதெல்லாம் அதிமுக ஆட்சியிலே நாங்கள் நிறைவேற்றப்பட்ட என்ற செய்தியை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இதுல தான் எப்படின்னா, அவருடைய மகன் திரு உதயநிதி அவர்கள் ஒரு திரைப்பட விநியோகத்தை வச்சிருக்கார், ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வச்சிருக்கார். அவர் என்ன பண்றாரு, இந்த பட தயாரிப்புறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அடிமாட்டு விலைக்கு வாங்கி வெளியிடுறது. அரசாங்கத்தை விட்டு வைக்கல, திரைப்பட துறையை விட்டு வைக்கல. கிட்டத்தட்ட விற்பனை ஆகாம படம் தய படம் தயாரிக்கப்பட்டு நூத்தி இருபது படம் பெட்டியில தூங்குது. வித்தா எனக்கு தான் கொடுக்கணும், உதயநிதி ஸ்டாலின் என்னுடைய கம்பெனிக்கு தான் கொடுக்கணும், ரெட் ஜெயிண்ட் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு கோடிக்கு படம் தயாரிச்சிருந்தா எட்டு கோடி கேட்கிறாங்க. எப்படி கொடுப்பாங்க? பெரும் நஷ்டமாயிரும். அதனால திரைப்படத்தையும் விட்டு வைக்கல. எதுல எதெல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அதையெல்லாம் கண்டு கொள்ளையடிக்கின்ற கொள்ளை கூட்டம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கூற வேண்டும். அதோட இன்னைக்கு எதுல பார்த்தாலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் எல்லா துறையிலும் நடக்குதுல்ல, நடக்குதுல்ல இல்லையா? உதாரணத்துக்கு இன்றைக்கு டாஸ்மாக் கடைக்கு போனா பத்து ரூபா சேர்த்து கொடுத்தா தான் பாட்டில் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. அப்படின்னா எந்த மேலிடம்னு தெரியல. மாசத்துக்கு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்க ஐயாயிரத்தி நானூறு கோடி. இந்த பத்து ரூபா வசூல் பண்றதுலயே டாஸ்மாக் அந்த மேலிடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி லஞ்சம் போயிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஊழல். அண்மையிலே அமலாக்கத்துறை கண்டுபிடித்து சுமார் ஆயிரம் கோடிக்கு இதுவரை ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாற்பதாயிரம் கோடி இந்த ஆட்சி அமைந்த பிறகு இந்த துறையில் ஊழல் நடந்திருப்பதாக கணக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளியில் வரும்போது பெரிய பெரிய திமிங்கலம் மாட்டும். பெரிய பெரிய அது யாரு நீங்களே முடிவு பண்ணீங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வரும்போது பல பேர் பத்திரமா இருப்பாங்க, இருக்கிற இடத்துல பத்திரமா பாதுகாப்போட இருப்பாங்க. அது வரைக்கும் போடுறாங்க ஆட்டம். உடைய ஆட்டம் பாட்டமெல்லாம் இன்னும் எட்டு மாசம் தான், எட்டு மாசம் தான் உடைய ஆட்டம் பாட்டம் இருக்கும். எட்டு மாதம் கழித்து ஆட்சி மாற்றம் வரும். ஒரு சிறப்பான ஆட்சி அண்ணா திமுக அரசு அமைக்கப்படும்.
அதோட விலைவாசி உயர்வு நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரிசி விலை அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ வித்தது. இப்ப எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது. ஒரு கிலோ அரிசி எழுபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா இந்த ஐந்து ஆண்டுல நாலு ஆண்டுல விலை உயர்ந்திருக்குது. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா இருந்தது, இப்ப எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிது, இருபத்தி ரெண்டு ரூபா அதிகம். இட்லி புழுங்கரிசி முப்பது ரூபாய்க்கு இருந்தது, இப்ப நாற்பத்தெட்டு ரூபா திமுக ஆட்சியில. கடலை எண்ணெய் அண்ணா திமுக ஆட்சியில ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா, இப்ப நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிது. நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில, இப்ப நானூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்கிது. துவரம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வித்தது, இப்ப நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கிது. உளுத்தம் பருப்பு எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில விற்பனை செய்தது, இப்ப நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிது. இப்படி நாம் வாங்கி அன்றாட பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களுடைய விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்துட்டது. இதையெல்லாம் குறைப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல. எந்த அரசு சிறந்த அரசு என்பதை நீங்களே முடிவு செய்யுங்க. அண்ணா திமுக ஆட்சியில விலைப்பட்டியல கொடுத்திருக்கிறேன், திமுக ஆட்சியில விலைப்பட்டியல கொடுத்திருக்கிறேன். அப்ப அண்ணா திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒப்பிட்டு எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். நான் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்ற பொழுது ஏமாத்தி வாக்குகள் வாங்குவதற்காக அல்ல, நடந்த சம்பவம் சொல்லுகிறேன். நீங்க போய் வீட்டில் நிம்மதியா ஓய்வு எடுக்கின்ற பொழுது நான் பேசிய கருத்துக்களை நினைவு கொண்டு அண்ணா திமுக ஆட்சி எப்படி சிறந்த ஆட்சி, திமுக ஆட்சி எப்படி அவலாட்சி கம்பேர் பண்ணுங்க, அப்புறம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. அப்படித்தான் நான் கேட்கிறோம். ஏன்னா மக்கள் பிழைக்க வேண்டும், மக்கள் வாழ வேண்டும், அதுதான் ஒரு அரசாங்கம். அதோட இன்னைக்கு கட்டுமான பொருட்கள் இனி எல்லாம் யாரும் வீடு கட்ட முடியாது. வீடு கட்டுறதா இருந்தா நல்லா இரவுல தூங்கும் போது அப்படியே கனவு காங்கலாம். பெட்ரூமு, பாத்ரூமு, வெரண்டா, ஹாலு அப்படின்னு கனவு காங்கலாம். நிஜத்துல வீடே கட்ட முடியாது திமுக ஆட்சியில். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு யூனிட் எம்சாண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூவாயிரம் ரூபாய், இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது. கிட்டத்தட்ட ஒரு எம்சாண்ட் ஒரு யூனிட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியோட திமுக ஆட்சியில உயர்ந்திருக்குது. ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம், இப்போ நாலாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்வு. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம், திமுக ஆட்சியில் எழுபதாயிரம் ஒரு டன் கம்பி. ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது, இப்போ பத்து ரூபா ஒரு செங்கல். மரத்தை கேட்க வேண்டியதே இல்லை, உச்சபட்ச விலைக்கு போயிட்டுது. சிமெண்ட் ஏழைகளுக்கு யூனியன் மூலமா நகராட்சி மூலியமா நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அம்மா சிமெண்ட் கொடுத்தோம். சொல்றாங்க வெளியில முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது. சிந்திச்சு பாருங்க, நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வித்தது போய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து சிமெண்ட் வாங்கணும். இப்படி கட்டுமான பொருட்கள் அனைத்தும் விலை உயர்ந்துட்டது. எப்படி வீடு கட்ட முடியும்? சாதாரண மக்கள், நடு நடுத்தர மக்கள் வீடு கட்டுகிட்ட நிலையே இல்லை. கனவுல வீடு கட்டி மகிழ்ந்துக்கலாம். இந்த ஆட்சி ஒரு அவலாட்சி என்பதற்கு இதுவே சான்று என்பதை புள்ளி விவரத்தோடு உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, கடைசியா பேசுறப்பா, அது மட்டுமல்ல, நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, இந்த கடலூர் நகரத்தில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு அருகில அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அறிவிச்சவர் எம் சி சம்பத் அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு பதினெட்டு ஏக்கர்.